ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சேனல்ல herbalife nutrition எடுத்து வெயிட் லாஸ் பண்றவங்க உங்களுக்கு ஸ்ட்ரகிள் ஆச்சு அப்படின்னா இப்போ நான் சொல்ல போற ஃபைவ் டிப்ஸ் ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு வெயிட் லாஸ்ல நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிப்ஸ் நம்பர் ஒன், நீங்க காலையில சாப்பாடு வந்து ஸ்கிப் பண்ணக்கூடாது. அப்படி ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுடைய மெட்டபாலிசம் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்லோ ஆகும். ஸ்லோ ஆச்சு அப்படின்னா வெயிட் லாஸ்ல உங்களுக்கு ஸ்ட்ரகிள் ஆகும். அதனால காலையில சாப்பாட்டுல எப்பவுமே புரோட்டீன் ப்ளஸ் ஃபைபர் இருக்கணும். புரோட்டீன் எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நேரம் பசியை கண்ட்ரோல் பண்ணும். ஃபைபர் எடுத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய டைஜஷன் கரெக்டாக இருக்கும். என்னென்ன எடுக்கலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஓட்ஸ் எடுத்துக்கலாம், சிறுதானியங்கள் எடுத்துக்கலாம், முட்டை எடுத்துக்கலாம், herbalife shake எடுத்துக்கலாம், ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். டிப்ஸ் நம்பர் டூ, நீங்கள் என்னென்ன எடுத்துக்கூடாதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் ரைஸ் அதிகமாக எடுத்துக்கூடாது, சுகர் எடுத்துக்கூடாது, மைதா எடுத்துக்கூடாது. இதை சாப்பிட்ட உடனே பிளட் சுகர் லெவலை வந்து அதிகரிக்கும், இன்சுலினும் ரிலீஸ் ஆகும். நீங்கள் என்னென்ன எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரௌன் ரைஸ் எடுத்துக்கலாம், ரெட் ரைஸ் எடுத்துக்கலாம், சிறுதானியங்கள் எடுத்துக்கலாம், சப்பாத்தி எடுத்துக்கலாம். நீங்கள் டீ காஃபி குடிக்கிறீங்க பார்த்தீங்களா, அதில் சுகர் வந்து ஆட் பண்ணுறத ரொம்பவே கம்மி பண்ணிக்கிட்டா ரொம்பவே நல்லது. டிப்ஸ் நம்பர் த்ரீ, நீங்கள் ஒரு நாளைக்கு தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா மூணு லிட்டர்லேருந்து நாலு லிட்டர் வரையும் தண்ணி குடிக்கணும். ஆனால் நீங்கள் ஒரு லிட்டர் ஒன்றரை லிட்டர் குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வெயிட் லாஸில் கண்டிப்பாக ஸ்ட்ரகிள் ஆகும். நீங்கள் தண்ணி குடிக்கும் போது மதியத்துக்குள்ள ஒரு ஒன்றரை லிட்டர் தண்ணி குடிச்சிடணும், நைட்டுக்குள்ள ஒரு ஒன்றரை லிட்டர்னு சொல்லிட்டு கால்குலேஷன் பண்ணி குடிச்சிங்க அப்படின்னா உங்களால் ஒரு நாளைக்கு ஈஸியாக மூணு லிட்டர் தண்ணி குடிக்க முடியும். டிப்ஸ் நம்பர் ஃபோர், நீங்கள் டெய்லி பேசிஸில் முப்பது நிமிஷத்துலேருந்து நாற்பது நிமிஷம் வரையும் நீங்கள் கண்டிப்பாக எக்ஸசைஸ் பண்ணணும். அப்படி எக்ஸசைஸ் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு வெயிட் லாஸில் கண்டிப்பாக ஸ்ட்ரகிள் ஆகும். வெயிட் லாஸுக்கு செவன்ட்டி பர்சன்டேஜ் டயட்டு, முப்பது பர்சன்டேஜ் எக்ஸசைஸ் தான். ஆனால் இந்த முப்பது பர்சன்டேஜ் வந்து ரொம்பவே முக்கியம். எக்ஸசைஸ் பண்ணீங்க அப்படின்னா மெட்டபாலிசம் வந்து பூஸ்ட் ஆகும், கலோரி பேர்ன் ஆகும், ஹார்மோன் பேலன்ஸ் கரெக்டாக இருக்கும். என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா வாக்கிங் போகலாம், சைக்கிளிங் பண்ணலாம், ஸ்கிப்பிங் பண்ணலாம், ஜும்பா இல்லை யோகா, இதில் எது வேணாலும் பண்ணலாம். ஆனால் மினிமம் தேர்ட்டி மினிட்ஸ்லேருந்து ஃபார்ட்டி மினிட்ஸ் வரையும் ரெகுலர் பேசிஸில் பண்ணணும். நம்பர் ஃபைவ், நல்ல தூக்கம் இருக்கணும் டெய்லி பேசிஸில். நீங்கள் ஏழு மணிலேருந்து எட்டு மணி நேரம் நைட்டில் நல்லா தூங்கணும், பகலில் தூங்கக்கூடாது. இந்த அஞ்சு டிப்ஸுமே herbalife nutrition எடுத்து இந்த அஞ்சு டிப்ஸும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைவ் டு சிக்ஸ் கேஜி வரையும் மந்த்லி வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இந்த ஃபைவ் டிப்ஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். herbalife nutrition பற்றியோ இல்லை வெயிட் லாஸ் டிப்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டாலோ டிஸ்பிளே தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவோம். Thank you.